போது அவனை தடுக்காதுதான். அதுவே பின்னாளில் அவரின் மரணத்திற்கும் அஸ்வத்தாமனின் கோரமான முடிவிற்கும் காரணமாய் அமைந்தது. குறிப்பாக அஸ்வத்தாமனுக்கு பிரம்மாஸ்திரத்தை கற்றுக் கொடுத்தது அவர் செய்த மிகப்பெரிய தவறாகும். போரின் போது சூழ்ச்சியால் துரோணரை கொன்றனர் பாண்டவர்கள். அதை எண்ணி மனம் வெதும்பிய அஸ்வத்தாமன் நாராயண அஸ்திரத்தை பாண்டவர் படை மீது ஏவினான். பாண்டவர்களின் பெரும்பகுதி படையை அந்த அஸ்திரம் துவம்சம் செய்தது. இருந்தும் குருசட்சேத்திர போரில் கிருஷ்ணருடைய உதவியின் மூலம் அனைத்து மாவீரர்களையும் வீழ்த்தி வெற்றியை நெருங்கினர் பாண்டவர்கள். துரியோதனன் மட்டும் தப்பிச் செல்ல அவனை கண்டுபிடித்து அவனுடன் யுத்தத்தில் ஈடுபட்டனர் பாண்டவர்கள். தன் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனனுடன் கதை யுத்தத்தில் ஈடுபட்டான் பீமன். இருவருமே மிகப்பெரிய பலசாலிகள். அதனால் யார் வெல்வார் என்று யாராலும் கூற இயலவில்லை. பீமன் துரியோதனின் தொடைகளை பிளந்து கொல்லுவேன் என சபதமிட்டதை கிருஷ்ணர் பீமனுக்கு ஞாபகப்படுத்த விதிமுறைகளை மீறி துரியோதனின் தொடைகளை தாக்கினான் பீமன். தொடை பிளக்கப்பட்டு உயிருக்கு போராடிய துரியோதனனை அப்படியே துடிக்க விட்டுவிட்டு அங்கிருந்து சென்றனர் பாண்டவர்கள். துரியோதனன் துடித்துக் கொண்டிருந்த இடத்திற்கு வந்த அஸ்வத்தாமன் தன் நண்பன் துடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து கண்ணீர் சிந்தினான். அஸ்வத்தாமன் தன் நண்பனை காப்பாற்ற முயற்சித்த போது அதை மறுத்த துரியோதனன் தான் மரணிப்பதற்கு முன் பாண்டவர்கள் இறந்தார்கள் என்ற செய்தியை கேட்க வேண்டும் என்று கூறினான். தன் நண்பனின் இறுதி ஆசையை நிறைவேற்றுவதாக அஸ்வத்தாமன் வாக்களித்தான்.
அன்று இரவு அஸ்வத்தாமன் கிருபர் கிருபவர்மனும் அக்காட்டில் ஆலமரத்தின் கீழ் இளைப்பாறினர். மற்ற இருவரும் தூங்க அஸ்வத்தாமன் உறக்கமின்றி தவித்தான். அப்போது அங்கு வந்த கோட்டான் ஒன்று காக்கைகளின் கூடுகளை அழித்து நூற்றுக்கணக்கான காகங்களைக் கொன்றது. அதை பார்த்த அஸ்வத்தாமன் பாண்டவர் கூடாரத்தை தாக்குவதென இரவில் முடிவெடுத்தான். பாண்டவர்களின் பாசறைக்குள் நுழைந்தான் அஸ்வத்தாமன். தன் தந்தையைக் கொன்ற திருஷ்டத்யுமனை முதலில் தட்டி எழுப்பினான். அவனை கொடூரமாக கொன்றான். அந்நேரத்தில் பாண்டவர்கள் கூடாரத்தில் இல்லை. போர் முடிந்த அன்று இரவு பாண்டவர்கள் தங்கள் குடிலில் தங்கக்கூடாது என்று அவர்களை அங்கிருந்து அழைத்துச் சென்றார் கிருஷ்ணர். ஆனால் அவர்கள் குடிலில் பாண்டவர்களின் மகன்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர். அதை அறியாமல் அங்கே வந்த அஸ்வத்தாமன் பாண்டவர்களின் பிள்ளைகள் உட்பட பாசறையில் இருந்த அனைவரையும் கொன்று குவித்தான் அஸ்வத்தாமன். வெளியே தப்பியோட முயன்றவர்களை கிருபரும் கிருபவர்மனும் கொன்றனர். வெறிச்செயல் புரிந்த அஸ்வத்தாமன் பாண்டவர்களை பழிவாங்கிய சந்தோஷத்தை துரியோதனிடம் சென்று பகிர்ந்தான். அஸ்வத்தாமனே, பீஷ்மரும் துரோணரும் கர்ணனும் செய்யாததை நீ செய்திருக்கிறாய், உனக்கு நன்றி எனக் கூறி உயிர் நீத்தான் துரியோதனன். தன் புதல்வர்கள் இறந்த செய்தி கேட்டு துடித்த பாண்டவர்கள் அதற்கு காரணமாயிருந்த அஸ்வத்தாமனை கொல்லத் தேடினார்கள். அஸ்வத்தாமனை கொல்ல பாண்டவர்கள் வந்தபோதுதான் கொன்றது பாண்டவர்களை இல்லை என்று அறிந்த அதிர்ச்சியடைந்த அஸ்வத்தாமன் இருப்பினும் பாண்டவர்களின் வாரிசுகளைக் கொன்றதை நினைத்து மகிழ்ந்தான்.